அம்மா, இந்த பாட்டு சவுண்டு கேட்குது. எங்க பாட்டியா? கோயிலில் பாட்டு பாடுறது சவுண்டு கேட்குது இங்கே வரைக்கும். காலை வணக்கம் சகோதரி. அண்ணா வாங்க, வேல்முருகன் அண்ணா வாங்க, வணக்கம், காலை வணக்கம். ராஜகோபால் ஹாய் வாங்க, காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா அண்ணா? வேல்முருகன் அண்ணா சாப்பிட்டீங்களா? நம்பியப்பன் வாங்க, நம்பியப்பன் காலை வணக்கம். Good morning madam. ரெண்டாவது லைக் போட்டேன் மேடம். மேடம் மேடம் என்ன ராஜகோபால் எழுதுறீங்க? உம் உமக்கு தான் சில லைவில் கோவிலில் பாட்டு பாடி கொண்டுதான் இருக்கிறது சகோதரி. அந்த மாதிரி பாடக்கூடாது, அது லைவ் காப்பிரைட்டில் விழுகும். கோவிலில் பாட்டு பாடிச்சுன்னா காப்பி இது வந்து தூரமாக கேட்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேல் தான் சாப்பிடுவேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் மகாலட்சுமி லைக் ரெண்டாவது. உடல் நல கவனமாக பாருங்கள். Thank you, நன்றி. சாப்பிட்டீங்களா அண்ணாவளியன்? சாப்பிட்டீங்களா? இது பாட்டு இந்த மாதிரி கேட்கக்கூடாது தான். சாமி பாட்டெலாம் கண்டிப்பாக காப்பிரைட்டில் விழும். சாமி பாட்டு, இந்த பூஜை நட பூஜைக்குன்னு ஒரு சாங் வைப்பாங்களா, அந்த சாங்கு மொத்தத்தில் பாட்டே கேட்கக்கூடாது. படம் பார்க்கலாம், டிவி பார்க்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. Super me hi supreme.
இன்னைக்கு லீவா மேடம்? வேலைக்கு போகணும். அதான் என் பையனுக்கு நாய் கடிச்சு பிடிச்சாடா நேற்று, இந்த பப்பி குட்டி கடிச்சு வச்சிட்டான். இந்த இடத்துல ஒரு பல்லு, இந்த இடத்துல ஒரு பல்லு, இந்த கையில் இந்த இடத்துல. நேற்று போய் செப்டிக் ஊசி போட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து பதினோரு மணிக்குள்ளே வர சொல்லியிருக்காங்க ஊசி போட. அவனுக்கு இன்றைக்கி எக்ஸாமு, பத்தரை மணி வரைக்கும் எக்ஸாம் இருக்குதாம்மா. அதை முடிச்ச உடனே வந்து கூட்டிகிட்டு போமான்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவன் எக்ஸாம் எழுதினோடனே இப்போ கூட்டிகிட்டு வந்து ஊசி போட்டு கொண்டு வந்து விட்டுட்டு தான் போகணும். காலை வணக்கம். வாங்க அக்கா. வணக்கம் அக்கா. வாங்க வணக்கம். கவிதை கோவிந்தன். அப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டாச்சா? போட்டாச்சு, நேற்று போட்டேன். நேற்று வந்து செப்டிக் ஊசி போட்டேன். வணக்கம் செல்வண்ணா. ஹாய் மகேஸ்வரி செல்வமண்ணா, லைக் போட்டிங்களா? நன்றி. லைக் போட்டேன்றீங்க, ஆனால் மொத்தமே மூணே லைக் தான் இருக்குது. சேனலில் உள்ளவங்களாம் லைக் போடுங்க. அவனை பார்த்தாலே இந்த நாய்க்குட்டி ரொம்ப நாளாக துரத்திக்கிட்டே இருந்தது. அவன் அவன்கிட்ட நக்கல் பண்ணிகிட்டே இருந்தான். நேற்று பிடிச்சி வாங்கி விட்டுருச்சு. குட்டி வணக்கம். ஹாய் குமார். ஹாய் ஹாய் வணக்கம். செம்பருத்தி ஐடியில் லைவ் வரவில்லை சகோதரி. வந்தனே காலையில். என்னாச்சு? இன்ஜெக்ஷன் போட்டிங்களா? போட்டாச்சு போட்டாச்சு. நேற்று போட்டேன். நேற்று செப்டிக் ஊசி போட்டேன். இன்றைக்கி வர சொல்லியிருக்காங்க. மொத்தம் நாலு ஊசி ஆமாம், ஒரு மாதத்துக்குள்ளே போடணுமாம்மா. நான் லைக் போட்டு இருக்கேன். காலை வணக்கம் ரேவதி. நான் இளங்கோ. வாங்க இளங்கோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன் இளங்கோவன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? தம்பியை ஜிஹெச் கூட்டி போய் ஆர்வி தடுப்பூசிகள் தொடர்ந்து போடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ். அதான் இன்றைக்கி வர சொல்லியிருக்காங்க. நேற்று ஒரு ஊசி போட்டாச்சு, செப்டிக் ஊசி போட்டாச்சு. இன்றைக்கி வர சொல்லியிருக்காங்க. மீண்டும் நன்றி, மீண்டும் வருகிறேன். அது முந்தா நாள் பிரியாணி சாப்பிட்டுச்சுல, அது சேரலையா நம்ம தெரியல. மீன் வேறு சாப்பிட்டுச்சு. எங்கள் பாப்பா தெரியாமல் மீனை கொடுத்துட்டா, ஞாபகம் இல்லாமல். அதனால் அது வாமிட் பண்ணிகிட்டே இருந்துச்சா, அந்த நேரம் போய் இவன் கை வைக்கவும் கடிச்சு பிடிச்சி. நன்றி, நன்றாக இருக்கிறேன். நான் நன்றாக இருக்கிறேன். மூர்த்தி சார் வாங்க, வணக்கம். காலை வணக்கம்.
மாரிச்செல்வன், என்ன சமையல்? இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார். ஹாய் பாப்பு அருணாச்சலம், வாங்க வணக்கம். கோதகிரி அம்மா, ராஜகாளி அம்மா, பத்ரகாளி அம்மா. சாப்பிட்டாச்சா? எனக்கு ஒரு ஆறு வருடம் முன்பு ஒரு குட்டி நாய் கடித்து விட்டது. ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டேன். மறுநாள் அந்த நாய் இறந்து விட்டது. டாக்டர் கிட்ட சொன்னேன். அப்படியே என்று ஆச்சரியமாக பார்த்தார்கள். ஓகே மேடம், நைட் பேசலாம். Okay bye. அப்போது நாய்கிட்ட விஷம் இல்லை, உங்ககிட்ட தான் விஷம் இருக்குது, அப்படி தானே? ஜிஹெச் பக்கமா சகோதரி? ஆ, இங்கே பக்கத்தில் இருக்குதுண்ணா. ஏரியா ஆஸ்பத்திரி இந்த மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் இருக்குது. ஜிஹெச் பக்கத்தில் தான்.
முதல்ல டிவி பார்க்க போறேன்.
காலை வணக்கம் தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? போய் முதல்ல சாப்பிடு.
உள்ள போய் லைவ் போடு.
சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு. பசங்க எப்படி இருக்காங்க?
ஓ,
வீட்டுக்காரர்? இந்த ஜன்னல்லாம் திறந்திருக்கா பாரு, பாட்டு சவுண்ட் நல்லா கேக்குது. ஸ்க்ரீனை போட்டு மூடி விடு.
அங்க போனா சுத்தமா கேட்காது, உள்ள கேட்கவே இல்லை.
அங்கே போனால் தான் இன்னும் நல்லா கேட்கும். வணக்கம் குளித்தலை குமார், வாங்கண்ணா. குமார் அண்ணா வாங்க, வணக்கம். சம்பத் அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆம்லேட் போட்டுக்குவா.
முட்டை இருக்கா?
ஒரு முட்டை இருக்கு.
நேற்று மூணு இருந்துச்சு.
ஒண்ணுதாம்மா கிடக்கு.
சரி போட்டுக்கோ. பப்பிக்கு செரிக்கும் உணவு பொருளாக கொடுங்கள்.
முட்டை சின்னதா இருக்கு.
Okay okay. ஆ
முட்டை சின்னதா இருக்கு.
கொஞ்சம் சாம்பார் கொடுங்க ரேவதி, எங்கள் வீட்டில் குழம்பு வைக்கல, சிலிண்டர் காலியாகி விட்டது. வாங்க வாங்க தரேன் வாங்க. பெஸ்ட் ஃப்ரெண்டு வாங்க தரேன் கண்டிப்பாக. ஆன்ட்டி சாப்பிட்டியா?
சாண்டே நீ எதுக்கு வந்த?
சாப்பிட்டேன் நான், சாம்பார் சாப்பிட்டேன்.
முட்டை கிடக்குமா?
சாம்பார் சாப்பிடல, சாப்பாடு சாம்பார் சாப்பிட்டேன்.
போச்சு போடாத.
சக்திவேல் ஹாய். முத்துராக்கு வாங்க வாங்க, காலை வணக்கம் முத்துராக்கு.
அப்போதிலிருந்து எங்க ஏரியாவில் எல்லோரையும் என்னை பார்த்தால் பயப்படுவார்கள். அப்படியா? என்ன ஊரு நீங்க? சாப்பிட்டாச்சா? ராஜவேல் சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? மடியேந்தி பிச்சை கேட்கிறேன், நான் மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். குட் மார்னிங் அக்கா. கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி இருக்குமா? ஆ, நல்லா வைப்ப sambar. Ashwin hi, super, thank you, hi. கல்லை காய விட்டு ஊத்து, கல் காய விட்டு ஊத்து. ஒரு பாட்டு பாடுங்க அக்கா.
சரி போ.
எங்க ஊர் வேலூர். ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, தெய்வ துணை யாரம்மா. மாடியில் கூமாபட்டி டான்ஸ் வேற லெவல். ஓட்டி கொலதான். நேற்று மழை வந்துச்சு இங்கே. குட் மார்னிங் மேடம் ஜி. நல்லா இருந்துச்சா? ஏதோ எனக்கு தெரிஞ்சதை ட்ரை பண்ணுறேன். நீலிக்கு எந்த கோயிலில் பாட்டு பாடுது? அந்த கோயில் எந்தாட்டியா? ஒரே இடத்துல நாலு கோயில் இருந்தால் எந்த கோயிலில் பாடுதுன்னு நமக்கு எப்படி தெரியும்? எத்தனை கோயில் இருக்குது தெரியுமா பக்கம் பக்கமே? பாறையிலேயே கருப்புசாமி ஒன்று, கன்னிமாசா கோயில் ஒன்று, ரெண்டு சாமி இருக்குது பாறையிலேயே. இவத்திய பாறையிலேயே வீட்டு பக்கத்துலேயே கூத்தநாயகம்மன் ஒன்று, இந்தாட்ட ஒன்று, இந்த சாமி ஒன்று, ரெண்டு சாமியும் ஒரே இடத்துல கோபுரம் ஆப்போசிட்டில் இருக்கும். எத்தனை சாமி? அதுவும் எங்கள் வீட்டு முன்னாடியே. பா அந்த கோயிலை தாண்டி அந்த பக்கம் சிவன் கோயில். பத்தடி பத்தடிக்கு ஒரு கோயில் இருக்குது. ஜெய் ஸ்ரீராம். ம், நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன், பார்த்தீங்களா? பார்த்தேன்.
இயற்கை விவசாயி வணக்கம் சகோதரி. வணக்கம், காலை வணக்கம். நலமா? நல்லா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும். மனிதனுக்கு ஆறு அறிவு என்று கண்டுபிடித்து உள்ளார்கள். தற்போது பேட் மன்ஸ் போட்டால் அறிவு குறையுமாம். அதுவே அறிவை குறையாமல் பார்த்துக்கொள். வாழ்த்துக்கள். வாங்க வாங்க ரேவதி மேடம். உங்கள் பேரழகு முகம் மூக்கு விரல்.
அப்படி நொர நொறையா இருக்கு. முட்டை நல்ல முட்டையா? இப்ப நொரத்தல போடாங்க.
நான் வெயிட் பண்ணி அப்படியா? பல வருஷமாக வெயிட் பண்ணுறீங்க போல். உங்கள் வயசு ஆண்டி என்ன கமெண்ட்டு? ஐயோ, அது நேற்று பார்த்த என்ன கமெண்ட்டுன்னு இப்போ கேட்டிங்கன்னா, மாடி வந்து பார்த்துங்க, மாடியில் ஏதோ அது பூமி அதிர்தா என்னமோ போட்டிருந்தீங்க தானே?
அடே இது போதும். அம்மா எவ்வளவு நான் கொக்க கூடாது.
கலக்கு, நல்ல ஸ்பூன் வச்சு கலக்கு, இல்லைன்னா ஒரே இடத்துல நின்றுக்கும். அதானே ஏதோ மாடி அதிர்தா என்னமோ போட்டிருந்தீங்க, பார்த்துங்க. வாங்க, மதிய உணவு சாப்பிட்டாச்சா? சாப்பிட போகலாம், சாப்பிட்டு போகலாம். எங்கள் வீட்லேயே சாம்பார் இருக்கு மணி. ஹாய் ஆண்டி, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Filter on please. ஃபில்டர்லாம் இல்லை இதில். கே ஹாய் அக்கா. திருமூர்த்தி. இந்த இன்ஸ்டாகிராமில் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அவங்க அவங்க வீடியோ போடுறாங்கல்ல, அதாவது ஸ்டேட்டஸ் இல்லை, வீடியோ. அந்த வீடியோவெலாம் வந்து ஒவ்வொரு ஐடிக்கும் அனுப்பி அனுப்பி லைக் வாங்குவாங்க. அது வந்துக்கிட்டு இருக்கு மேலே. யாரோ திருமூர்த்தின்னு ஒருத்தர் வந்து வீடியோ அனுப்பியிருக்காரு.
அம்மா ரெண்டு தோசை கல் இருக்கு.
அதில் வெயிட் கம்மியாக இருக்க மாதிரி, புடி சின்னதாக இருக்க மாதிரி அந்த கல்லை வை. ஆஹா, அந்த பெரிய கல்லை வை. அதில் சப்பாத்தி சுட்டு ஒழுங்கா தோசை வர மாட்டேங்குது. அதில் முட்டையை போட்டு சரியாக போயிடும்.
இதுலயே வச்சுட்டேன்.
சரி. ம் ம் ஆமாம், பார்த்தேன் நேற்று கமெண்ட் பார்த்தேன். பூமி அதிர போகுதுன்னு சொல்லி போட்டிருந்தீங்களே, என்னமோ போட்டிருந்தீங்க. ஆனால் அந்த மாதிரி தான். சாப்பிட்டீங்களாக்கா? சாம்பார் சாப்பிட்டாச்சு. இன்ஸ்டால் மொத்தமாக அனுப்ப அனுப்பலாமே. ஆண்டி, உங்கள் நேம்? என்னோட பேர் ரேவதி. அனுப்பலாம். ஒவ்வொரு வீடியோ வரும், லைக் போடுவோம். நம்ம லைக் போடுவோம்ல, அந்த மாதிரி வீடியோ பார்த்து லைக் போட மாட்டாங்க. அந்த மாதிரி அனுப்பி நிறைய லைக் வாங்கிக்குவாங்க.
ஸ்டேட்டஸ் வச்சா லைக் வரும். ரெண்டாவது ஐடி யார் யார் ஐடி இருக்கோ அவங்களுக்குலாம் சென்ட் பண்ணி விட்டால் லைக் வரும். ஆனால் நான் அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல. என்ன டிஸ்ட்ரிக்டா நீங்கள்? நான் திருப்பூர். நிலநடுக்கமா? ஆமாம். உங்கள் ஊர் ஆண்டி? எங்கள் ஊர் திருப்பூர். அப்படிதான் போட்டிருந்தீங்க. அதான் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. அப்போ தான் அந்த கமெண்ட்டை பார்த்தப்ப தான் எங்கள் தம்பிக்கு நாய் கடிச்சு போச்சுன்னு எங்கள் பாப்பா ஃபோன் பண்ணா. கம்பெனிக்கு போயிருந்தேனா அங்கேருந்து ஓடி வந்தேன். பப்பி வேற வாமிட் பண்ணிகிட்டே இருக்கு வாமா அப்படின்னாங்களா, கம்பெனிலேருந்து ஓடி வந்தேன். அதனால அது கரெக்டாக ஞாபகம் இல்லை. Okay aunty. அழகா இருக்கீங்க. வீடியோ அனுப்பி விட்டா மட்டும் வராது ரேவதி, வீடியோ அவர்கள் பார்த்தா தானே லைக் பண்ணுவாங்க. அதுதான் நீங்கள் ஒரு அன்னபூரணி. ஆனால் எனக்கு வர வீடியோ எதுவுமே நான் பார்த்ததே கிடையாது இது வரைக்கும். வாய்ஸ் அம்மா ஆண்டி thank you. இப்போ மேலே சென்ட் ஆச்சு, அதனால சொன்னேன். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் இப்படி தான் ஸ்டே ஸ்டேட்டஸ் வச்சோம்னா நல்லா வியூஸ் போகும். பாட்டு பாடுங்க ஆண்டி. இவ்வளோ நேரம் பாடிட்டு தானே இருந்தது. உங்கள் ஃபேஸ் செம்ம aunty. Thank you Balaji. Super. Reply பண்ணுங்க. ஹாய் சிஸ்டர் மேடம் நல்லா இருக்கீங்களா? மலரும் மங்கை வாங்க வணக்கம். நல்லா இருக்கேன். Good morning Revathi. ஏதோ வாசம் அடிக்கிறதுன்னு மோப்பம் முடிக்கிறாடியே. ஏய் இங்கே பாருங்க வா. வரமாட்டான் பார்த்தியா, அங்கே வர பார்த்தியா, அந்த வாசத்தை பார்த்துட்டு.
Sir, come, come, come.
Okay okay. Murugan Tamil hi.
அடி போடா. அடி. ஏய், வேண்டாம் போடா.
பெண்களிடம் வயசு கேட்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ஆண்டி? உங்கள் அழகு ரகசியம் என்ன ஆண்டி? என்னங்க டல்லா இருக்கீங்க? தெரியல.
சானே.
உன் புருஷன் வேலைக்கு போயிட்டானா? விளக்கமாறு பிஞ்சிரும். உன் புருஷன் அவன் இவன் சொன்னா விளக்கமாறு பிஞ்சிரும். நீங்க மதுரையா? இல்லை, நான் சேலம். என்ன வேலை பண்றீங்க ஆண்டி? நான் டைலர். டைலர்.
நவுந்து போடா.
சேலம் ஆத்தூரில் இருக்கீங்களா? அப்படியா? Okay aunty.
பாக்குறாங்க. ஐயோ,
என்ன பண்றான்?
ஒண்ணும் இல்ல, தண்ணி கீழ விழுந்துருச்சு.
இப்ப என்னைய சாப்பிட விட மாட்டானே. ஏய் பப்பி வந்துட்டான்.
நான் சாப்பிட்டுட்டு அப்புறமா சொல்றேன்.
இந்த சாரியில தான் கூமா பாட்டி டான்ஸ் போட்ட ரேவதி. ஆமா நேத்து.
கிடையாது போ. உனக்கு எவ்வளவுதான் கொடுப்பாங்க? நீ தின்னு தின்னு தான் வந்துட்டே இருக்கிற போ. போடாங்கிறேன்.
வணக்கம் bye.
நீங்க சாப்பிடவே
Hi sister, how are you?
இல்ல. முட்டாய் நிறைய வருது.
Suresh Babu, நான் நல்லா இருக்கேன் பாபு, நீங்க எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங் ஆனந்த். வாங்க ஆனந்த், வணக்கம். எப்படி இருக்கீங்க ஆனந்த்? சாப்பிட்டீங்களா?
நவுந்து போ, கீழே போடுறேன். சாப்பிடு. அம்மா, கீழே போட்டா சாப்பிடவே மாட்டேங்கிறான்.
அப்போ ஊட்டி விடு அவனுக்கு. ராஜகோபால் ஹாய் ராஜகோபால், வாங்க வணக்கம்.
தின்னு.
ஐயோ என்னால் பத்து நிமிஷம் லைவ்ல உட்கார முடியல. எப்படி தான் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போடுறாங்கன்னு எனக்கு தெரில. லைவ்ல இருக்கிற அனைவரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அம்மா அம்மா. இன்னைக்கு என்ன சாங் ரேவதி? கால கால முரட்டு கால நீதானா, போக்குரி ராஜா நீதானா, பாயும் புலியும் நீதானா, பயந்து போவது சரிதானா, நாளெல்லாம் உன் பேரை சொல்லும் நல்லவனுக்கு நல்லவன்.
நான் சாப்பிடு.
அந்த சாங் போட்டிருக்கேன். டான்ஸ் எல்லாம் கிடையாது, சும்மா தான் பாடி போட்டிருக்கேன். Hello Revathi, good morning. Manjuram, சாப்பிட்டாச்சா ஆண்டி? என்ன சாப்பாடு? எந்திரிச்சு நின். ஐயோ நானெல்லாம் இல்லைப்பா. உள்காய்ச்சல் ஏறலையோ தொங்கலையோ.
ரேவதி தங்கச்சிம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா தங்கச்சி? அண்ணா சாப்பிட்டேன் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? இருபத்தி ரெண்டாவது லைக் போட்டாச்சு சாமி. ஓகே அண்ணா. ஹாய் வணக்கம், வாங்க கோகுல்ராம். வணக்கம் மகளே. வணக்கம் மகளே. ரேவதி எப்படிம்மா இருக்கீங்க? இருக்கேன், நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன் பாசமுல்லப்பா, ரொம்ப நல்லா இருக்கேன். Hi sister, good morning. இருபத்தி மூணாவது லைக்கு, thank you. Like போட்டிங்களா கோகுல்ராம்? நன்றி. பத்து மணிக்கு லைவ். ம் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன் தங்கச்சி. ஓகே அண்ணா. ரேவதி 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 ரேவதி, யாருப்பா என் வேற ஏலம் விடுறது? ஸ்டாண்டில் இருக்கேன் தங்கச்சி, லைக் போடத்தான் வந்தேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம். ஓகே அண்ணா. கௌதம் விஜய், பாட்டு சவுண்டு பயங்கரமாக கேட்குது. ஏ பப்பி, அடிச்சு போடு பப்பியே. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லைவ்ல பேசிட்டு இருக்கேன். இங்க வா பப்பி.
முட்டை வேணுமாமா?
கொடுத்து பழக்காத. நீ சொன்ன சாங் இல்லையே ரேவதி. போட்டிருக்கேன், பத்தரை மணிக்கு தான் ஆகும். டைம் வச்சிருக்கேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு கௌதம். நீ அழகா இருக்க. ரேவதி நீங்க பத்தரை மணிக்கு தான் டைம் வச்சு செட் பண்ணியிருக்கேன். பத்தரை மணிக்கு தான் வரும்.
Thank you Gautham.
சாப்பிடு. நல்லா போடா அங்கிட்டு.
<laughs> ஓ அப்படியா? I love you reels தான் இருக்கு.
போங்க.
I love you reels தான் இருக்கா? இப்போ மாமா எங்கே காணோம்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன், அது வரலையா?
போடா அங்கிட்டு, அங்கிட்டு போ.
ம் ம் அது இருக்கு. Hi, how are you? காலை வணக்கம் யுவராஜ் டெய்லர். வாங்க வணக்கம் யுவராஜ் டிரைவர்.
சிரிச்சா போயிட்டான்.
மேட் எடுத்து போடு உள்ள இருக்கு.
மாட்டேன். கேட்டுட்டு போ. போடா.
என் கையில் என்ன இருக்குன்னு பார்க்குறான் பாரு. என் பாரு, காலெல்லாம் மேய்ச்சி இழுத்து விட்ருக்கான் பாரு. லைட்டாக தள்ளி விடுந்த பக்கம் இங்கே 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 வரைக்கும் இருக்கு.
எங்க வரைக்கும் இருக்கு?
உன் காலு கடியில் இருக்கு.
இல்ல, அவங்க ஃபர்ஸ்ட் இது வரட்டும்.
ஆ மெலடி சாங் வீடியோ பாடுற மாதிரி ரீல்ஸ் போடு ரேவதி. அப்படியா? ஓகே. நான் திருப்பூர் திருப்பூர் கௌதம்.
உட்காருங்க.
உங்கள் மூக்கு அழகா இருக்கு. நன்றி. பாட்டு பாடுது லைவ்ல பாட்டு பாடினா அது செட் ஆகாது. இருபத்தி ஒன்பது லைக்டாம்மா ரேவதி அம்மா வணக்கம். அப்பா பாண்டியப்பா வாங்க வணக்கம். சரி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பாட்டெலாம் நின்ன பிறகு லைவுக்கு வரேன். இது பாட்டு பண்ணால் செட் ஆகாது. Okay bye.